உள்ளங்களை வென்ற ஒற்றை குரல் இசை முரசு நாகூர் ஹனிஃபா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவின் நாயகனாய் நம்மோடு வீற்றிருக்கின்ற மரியாதைக்கும் மாண்பிற்கும் உரிய நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் செனட்டர் டான்ஸ்ரீ பேராசிரியர் ஹஜி ஹனிஃபா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய நாட்டின் மரியாதைக்குரிய நீதிபதி யங் ஆரிஃப் டத்தோஸ்ரீ வஹீர் ஹுசேன் அல்லாம் அவர்களே, டத்தோஸ்ரீ அவர்களே, மரியாதைக்குரிய டத்தோஸ்ரீ இக்பால் அவர்களே, டத்தோ வீரா சாகுல் ஹமீத் அவர்களே, டத்தோ ஜவஹர் அலி அவர்களே, டத்தோ ஜம்ருல் கான் அவர்களே, தமிழகத்திலிருந்து இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய வணக்கத்திற்குரிய பேராசிரியர் இசை அருவி காதர் இப்ராஹிம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பெருந்துணையாக இருந்த பேராசிரியர் சமுதா அவர்களே, டத்தோ இஷாம் அவர்களே, இஷாமுதீன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அத்தனை பெருமக்களையும் வணக்கம் சொல்லி அழைக்க ஆசைப்பட்டாலும் காலத்தை கருத்தில் கொண்டு வந்திருக்கின்ற அத்தனை பெருமக்களையும் அப்பா கம்பம் பீர் முகமது பாக்கவி உட்பட வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தூண்டுகோலாக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், தான் ஸ்ரீ புவன் அவர்களே. ஆனால் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஒரு புரவலர் இருந்தால் மட்டும்தான் இலக்கியங்கள் தொடர்ந்து வளரும். அந்த வகையிலே நானும் டத்தோஸ்ரீ இக்பால் அவர்களும் கருத்துக்கள் வழங்கியது மட்டும்தான் நாங்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சியை தன்னுடைய தோள்களிலே சுமந்து எல்லா பொறுப்புகளையும் பொருளாதார பொறுப்பு முதல் கொண்டு ஏற்று இந்த நூற்றாண்டு விழாக்கு நடைபெறுவதற்கு காரணமாக இருந்தது நம்முடைய மாண்புமிகு டான்ஸ்ரீ ஹனிஃபா அவர்கள் என்றால் அது மிகையாகும். இறைவன் எல்லோரிடமும் அளவற்ற செல்வத்தை வழங்குவார். அளவற்ற செல்வம் என்பது இறைவன் யாருக்கு வழங்க வேண்டுமோ எல்லோரிடம் வழங்குவார். ஆனால் மனம் படைத்த எல்லோருக்கும் குணம் கொடுப்பது கிடையாது. கொடுக்கின்ற குணம் எல்லோருக்கும் வராது. ஆனால் டான்ஸ் ஹனிஃபாவை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, இந்த நாட்டிலே கடந்த அரை நூற்றாண்டுகளாக நடக்கின்ற அத்தனை சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கும் இடது கை கொடுப்பதை வலது கை அறியாமல் கொடுக்கக்கூடிய கண்ணியமிக்க பெருந்தகையாக அவர்கள் விளங்குகிறார். இறைவன் திருமறையிலே சொல்லியது போல யாரெல்லாம் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நான் தொடர்ந்து கொடுத்துக் கொண்டே இருப்பேன் என்பதை போல அவருக்கு இறைவன் எல்லா செல்வத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார். மனம் என்னும் கோவில் திறக்கின்ற நேரம் அழைக்காமலே அந்த தெய்வம் வந்து சேரும். அதுதான் திருமறையிலே பெருமகனார் சொன்னார். அந்த வகையில் அவர் இந்த நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இன்றைக்கு இருக்கின்றார். ஏறக்குறைய அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக அவர் சட்டமன்றத்தில் போட்டியிட ஆசைப்பட்டார், அரசியல் மீதும் ஆசைப்பட்டார்.
ஆனால் அன்றைக்கு அரசியல் அவருக்கு கை கொடுக்கவில்லை. சீச்சி இந்த பழம் பிடிக்கும் என்று முழுமையாக வர்த்தகத்தை பக்கம் போய்விட்டார். ஒருவேளை அன்றைக்கு அவர் முழுமையாக அரசியல் ஈடுபட்டிருந்தால் இந்த நாட்டிலே இன்னொரு இந்தியனும் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தை நடத்துகிறான் என்ற அடையாளம் நமக்கு இல்லாமல் போயிருக்கும். இன்றைக்கு Malaysia வை பொறுத்தவரை, நம்முடைய இந்திய சமுதாயத்தை பொறுத்தவரை எத்தனையோ அடையாளங்கள் இருந்தாலும் நம்முடைய புதிய அடையாளமாக மாசா பல்கலைக்கழகம் உருமாறி வருகின்றது. எல்லா நதிகளும் ரோமை நோக்கி என்பது போல இப்பொழுது எல்லா நிகழ்ச்சிகளும் மாசா பல்கலைக்கழகத்தை நோக்கி நடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் டான்சி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை பதிவு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஒரு வரலாற்று பூர்வமான விழா. இசை முரசு எங்களுடைய நாகூர் ஹனிஃபா அவர்களுடைய நூற்றாண்டு. என் போன்றவர்கள் நாகூர் ஹனிஃபாவை நேரடியாக சந்தித்தது கிடையாது. ஆனால் நாங்களும் இன்றைக்கு அவருடைய விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் இதுதான் வள்ளுவன் சொன்னது, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான் என்பதற்கு இந்த விழா மிகப்பெரிய சான்று. அந்த பாடலை பாடினார்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன் அப்படின்னு. ஆக இந்த பாடல் வெறும் சாதா வரப்பட்ட பாடல் என்பதற்கு காரணம் நாகூர் ஹனிஃபா பாடியது மட்டுமல்ல. இந்த பாடலில் ஒரே ஒரு சொல்லை நீக்கிவிட்டால் உலகத்தில் இருக்க அத்தனை மதத்தவரும் பாடக்கூடிய பாடல் இந்த இறைவனிடம் கையேந்து. இந்த சக்தி நான் நினைக்கின்றேன் வேறு எந்த பாடலுக்குமே இந்த உலகத்தில் வாய்க்கவில்லை. ஒரு சொல்லை நீக்கிவிட்டால் எல்லா மதத்திலும் பாடக்கூடிய பாடல் எந்த மதத்திலும் இதுவரை இருந்தது இல்லை. ஆக அப்படிப்பட்ட அற்புதமான பாடலுக்கு சொந்தக்காரர் காலம் கடந்து வாழ்கின்றார். அதாவது அவருடைய பாடல் எத்தனையோ பாடல்கள், இறைவனிடம் கையேந்துகள் மட்டுமல்ல, எத்தனையோ பாடல்கள். எங்களை போன்றவர்கள், நான் நினைக்கிறேன் நம்முடைய மாண்புமிகு நீதிபதி அவர்களும் ஒற்றுக்கொள்வார், நாங்கள் எல்லாம் 60டைய துவக்கத்திலும் 70களிலும் பிறந்த இந்த நாட்டினுடைய இந்தியர்களுக்கு இருந்த ஒரே மகிழ்ச்சி காலை 5:30 மணிக்கு பள்ளிக்கூடம் செல்வதற்கு எழ வேண்டும் என்றால் இப்பொழுது இருப்பது போல 24 மணி நேர ரேடியோக்கள் இல்லை. ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் ரேடியோக்கள் தமிழ். நாங்கள் எல்லாம் கால்பந்தாட்டத்தை கூட 60களிலும் 70களிலும் அசான் கானி குரலிலும் மைதீன் சுல்தான் குரலிலும் கேட்டுதான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு காலை 5:30 மணிக்கு எழும் பொழுது கேட்கின்ற ஒரே பாடல் இஸ்லாமிய பாடல். 5:30 மணிக்கு எழுந்தவுடன் இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்றால் பொழுது விடுந்து விட்டது என்றார்.
ஒரு வீடு அல்ல, அத்தனை இந்தியர்களுடைய வீடுகளிலும் மதம் கடந்து ஒலித்த பாடல் இது போன்ற பாடல். இப்படி பல்வேறு பாடல்கள், அதாவது அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுது எனும் பாடல் ஒவ்வொரு இந்தியராலும் மறக்க முடியாத பாடல். இதெல்லாம் வானொலியின் வாயிலாக எங்களை வந்து சேர்ந்த பாடல்கள். அதே போல மார்க்க விஷயத்திலும் நம்முடைய இசைமுரசு அவர்கள் எந்த காலத்திலும் காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது. அவருடைய பெருவாரியான பாடல்கள் மார்க்கத்திற்கு முரணாக ஒரு நாளும் அவர் பாடியது கிடையாது. இது எல்லா இஸ்லாமிய பெருமக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. குரானிலும் ஹதீஸிலும் உள்ள அற்புதமான கருத்துக்களை தன்னுடைய குரல் வழியே இந்த சமுதாயத்திற்கு கொண்டு சேர்த்தவர். தீன்குல பெண்ணு எங்கள் திருமறை, தீன்குல கண்ணு எங்கள் திருமறை பொண்ணு, நகை சுமக்கும் பதுமையாக மாறவும் மாட்டாள், பிறர் நகைக்கும்படி வீண் பெருமை கூறவும் மாட்டாள் என்று சொல்லி வகை வகையாய் உணவு செய்து இன்பம் ஊட்டுவாள், கணவன் வரவரைந்து செலவு செய்து இன்பம் ஊட்டுவாள் என்று இதனுடைய வாழ்க்கையுடைய தத்துவங்களை பாடலாக சொன்னார். இப்படி எல்லா நிலைகளிலும் இந்த சமுதாயத்திற்கு, தமிழ் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய தமிழ் தொண்டாற்றியவர்கள் மரியாதைக்குரிய பெருமக்களே, இந்த நாட்டை பொறுத்தவரை நம்முடைய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களுடைய கவனத்திற்கு, இந்த நாட்டை பொறுத்தவரை ஏறக்குறைய 700 ஆண்டுகளுக்கு அதிகமான வரலாற்று பின்னணியை கொண்டவர்கள் மலேசிய இந்தியர்கள். அதிலே முதல் தமிழ் கல்வி, தமிழ் பள்ளிக்கூடம் அல்ல, முதல் தமிழ் கல்வி 1800, அதாவது இங்கே Malaysia வுக்கு வந்த இந்தியர்களில் பெரும்பாலான இந்திய முஸ்லிம்கள் பினாங்கு மாநிலத்தில் தொழிலுக்காக வந்தவர்கள். இந்த நாட்டினுடைய தமிழ் மொழியை பொறுத்தவரை முதல் தமிழ் கல்வி 1816ஆம் ஆண்டு Penang pre school, Penang pre ஸ்கூல்ல முதல் முதலில் தமிழ் கல்வி ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுது அரசியல் கட்சிகள் கிடையாது, அப்பொழுது அரசியல்வாதிகள் கிடையாது, அப்பொழுது அரசியல் அமைப்புகள் கிடையாது. இந்த மொழியையும் கலையையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வர்த்தகம் செய்ய வந்த இந்திய முஸ்லிம்களும், தொழில் செய்ய வந்த, அதாவது சஞ்சிக்குழிகளாக வந்த தமிழர்களும் தங்கள் தோள்களிலே சுமந்து தோள் மாற்றி தோள் மாற்றி தோள் மாற்றி 200 ஆண்டுகள் சுமந்து வந்திருக்கிறார். இது இந்த நாட்டிலே மலேசிய இந்திய முஸ்லிம்கள் தமிழ் மொழியுடைய வளர்ச்சிக்கு ஆற்றிய பங்கினை யாரும் மறுக்க முடியாது. மிகப்பெரிய தொண்டாற்றி இருக்கின்றார்கள். இந்த வரலாறு மறைந்துவிடக் கூடாது என்பதில் நானும் டாக்டர் இக்பால், டாக்டர் ஹனீஃபா போன்றவர்கள் எப்பொழுதும் தீவிரமாக இருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு சமூகம் இந்த மொழிக்கு செய்த தொண்டு மறக்கப்பட்டுவிடக்கூடாது.
இப்பொழுது கடைசி தலைமுறை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தலைமுறைக்கு வரலாறு தெரியாது. இந்த வரலாறு தெரியாமல் போய்விடக் கூடாது என்பதற்காக தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கிறோம். ஆக எங்களுடைய கனவை மெய்ப்பிக்கும் வண்ணம் இன்றைக்கு இந்த அற்புதமான நிகழ்ச்சி நம்முடைய பேராசிரியர் டாக்டர் ஹனிஃபா அவருடைய தலைமையில், அவருடைய ஏற்பாட்டில் முழுக்க முழுக்க அவருடைய பொருட்செலவில் இங்கே மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் நன்றி கூறி, குறிப்பாக இந்த நிகழ்ச்சி வெற்றி அடைவதற்கு துணை புரிந்த டாக்டர் ஹனிஃபா அவர்களுக்கும், தூண்டுகோலாக இருந்த டத்தோஸ்ரீ முகமது இக்பால் அவர்களுக்கும், நம்முடைய பிதவுல்லா, விஜயராணி உட்பட தமிழகத்தில் அத்தனை ஏற்பாடுகளையும் முன்னின்று கவனித்துக் கொண்ட நம்முடைய பேராசிரியர் முகமது பேராசிரியர் சமுது அவர்களுக்கும், மாசா பல்கலைக்கழகத்துடைய வாரிய உறுப்பினர்களுக்கும் நன்றி கூறி, இந்த அற்புதமான நிகழ்ச்சியை இறுதி வரை இருந்து அனைவரும் கண்டுபிடிக்கும்படி கேட்டுக்கொண்டு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.